எங்களின் செல்ல பிஞ்சுகளுக்கு வணக்கம். அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். முதியர் என்றும் பாராது, தாய் என்றும் பெண் என்றும் ஆண் என்றும் பாராது ஒரு வார காலமாக போராடி எம் வரலாற்று விளையாட்டான ஏறு தழுவுதலை தடையை உடைத்தெடுத்து எம் காளையின் உயிர்களை மீட்டெடுத்த எம் tamil உறவுகள் உங்கள் அனைவருக்கும் எனது பாதம் பணிந்த வணக்கம். பொருளீட்ட வேண்டி தாயகம் விட்டு வந்த நாங்கள் அறிவோம் அடிமைத்தனத்தின் வலியை. ஆனால் இன்று நம் தாய்நாட்டிற்குள்ளும் நம்மை அரசியல்வாதிகள் அடிமையாகவே வைத்திருப்பது ஒரு பெரிய சோகம். எதற்குமே துணிவில்லாத போல, எதையும் கேட்க இயலாதவர்களைப் போல நம்மை ஆக்கி வைத்துள்ள அவர்களின் அரசியல் கபட நாடகம் இனி ஓயும். அதற்கு முதற் புள்ளி முற்றுப்புள்ளி வைத்த எம் உறவுகளே, அன்பு மாணவ செல்வங்களே, உங்களை இருகை கூப்பி வணங்குகிறேன். இன்று ஒரு பெருமகிழ்ச்சி. இன்று கிட்டிய வெற்றி வெறும் நம்முடைய பாரம்பரிய விளையாட்டிற்கானது மட்டுமல்ல, நம் போராட்டத்தின் வெற்றி. உலகை ஆண்ட tamil மரபு உள்ள நாம் மீண்டும் கிளர்த்தெழுந்த ஒரு வரலாற்று பதிவு இது. நாம் பணிந்து போவதை கூட பயந்து போகிறோம் என்று எண்ணம் கொண்டு நம்மை நசுக்கும் அண்டை மக்களுக்கு மத்தியிலே நம் வீரமெனில் என்ன, அந்த வீரத்தையும் ஒரு அறத்தின் வாள் கொண்டு காட்டிய தீரத்தையும் நம்மை சுற்றியுள்ள மக்கள் இப்போது அறிந்திருப்பர். அதற்கு இடம் தந்த என் அன்பு உறவுகளே, உங்களை மனதார மெச்சி மனதார எனது நன்றியை சமர்ப்பிக்கிறேன். நம்முடைய இந்த தீரமும் வீரமும் நமக்கு புதிதல்ல, நமது ரத்தத்தில் உறைந்துள்ள ஒன்று. அது அவ்வப்போது வந்து எட்டி பார்க்க இனி இடம் கூட வேண்டாம். இனி எவ்விடம் துணிச்சல் வேண்டுமோ அங்கே துணிந்து பேசுவோம். எவ்விடம் நாம் முன்னிற்க வேண்டுமோ அங்கு முன்னிற்போம். எவர் தவறென்று தெரிகிறதோ அங்கே அவரை தட்டி கேட்போம்.
ஒரு மனித வரலாற்றின் மூத்த இனம் எப்போதும் சறுக்கலின்றி மூத்த இனமாகவே இருத்தல் வேண்டும். அதற்கு நாம் உதாரணமாக முன்னிற்போம். என்றாலும் இந்த ஒரு வார காலமாக நம் தாய் மண்ணில் கடற்கரையோரம் பெண்களையும் வயதில் மூத்தவர்களையும் பிஞ்சு குழந்தைகளையும் இளைஞர்களையும் முகம் வாடி அதே நேரம் உற்சாகம் பெருகி வெயில் என்றும் பாராது குளிர் என்றும் பாராது போராடி வந்த தருணமெல்லாம் மனது வெயிலில் கிடந்த மீன்களைப் போல துடித்தது. ஒவ்வொருவருக்கும் துடித்தது. நான் மட்டும் என்றல்ல, வெளிநாட்டில் பணிபுரியும் அத்தனை பேரும் உள்ளமும் எண்ணமும் இயக்கமும் அந்த மெரினா கடற்கரையோரத்தில் தான் இருந்தது என்பதே உண்மை. போராடியது நீங்கள் என்றாலும் மனதால் உங்களோடு அருகில் இருக்க முடியவில்லையே என்று போராடியே இந்த ஏழு நாட்கள் எங்களுக்கும் தீர்ந்தே போயின. இந்த எங்களின் ஏக்கமும் எங்களின் உங்களோடான தீர்க்கமான குரலுமாய் இதோ என் கவிதை ஒன்றை வாசிக்கிறேன். ஒரு பிடி வீரம், ஒரு பிடி வீரம் உலுக்கி போனது இந்த நகரம். ஒரு பிடி வீரம் உலுக்கி போனது இந்த நகரம். ஒரு அறமேந்திய போர் உடைந்து போனது இந்திய முகம். ஒரு அறமேந்திய போர் உடைந்து போனது இந்திய முகம். ஒரு காட்சி விழுங்கி தின்கிறது பகலையும் இரவையும். உயிர் சாட்சி ஒருங்கே நின்றது ஆணும் பெண்ணும். சிறு கடலடி சினத்தில் பொங்கியது மானம். சிறு கடலடி சினத்தில் பொங்கியது மானம். இனி ஒரு கொடி இரண்டாயானாலும் ஆகும். இனி ஒரு கொடி இரண்டாயானாலும் ஆகும். எவர் இவர் எம் உரிமை பறித்தல் தீது. எவர் இவர் எம் உரிமை பறித்தல் தீது. இது வரினும் எமது வாக்கு வெல்வதே இனி மாண்பு. எவர் வரினும் எமது வாக்கு வெல்வதே இனி மாண்பு. சுடுசொல் சுடுசொல் போட்டு வாரீர். சுடுசொல் சுடுசொல் போட்டு வாரீர். சுடுசொல் ஒரு சொல் சுட எழுவோம். சுடுசொல் ஒரு சொல் சுட எழுவோம். விதையாய் உயிர்களை விதைத்த தேசம். விதையாய் உயிர்களை விதைத்த தேசம் விழுந்தாலும் வீரம் பூண்டே எழுவோம். விதையாய் உயிர்களை விதைத்த தேசம் விழுந்தாலும் வீரம் பூண்டே எழுவோம்.
அலையாய் அலை அலையாய் மீண்டும் வருவோம், அலையாய் அலை அலையாய் மீண்டும் வருவோம். கடலாய் ஒரு நீதிக்கென உயிர் தருவோம், கடலாய் ஒரு நீதிக்கென உயிர் தருவோம். இனி நில்லோம் இனி நில்லோம் எக்கயவர்தம் கபடமினி ஓயும், இனி நில்லோம் எக்கயவர்தம் கபடமும் இனி ஓயும். கடலும் அலையுமெம் காளையின் வீரத்தை பேசும், கடலும் அலையுமெம் காளையின் வீரத்தை பேசும். பரம்பரை பரம்பரை ஆட்டமாடு, பரம்பரை பரம்பரை ஆட்டமாடு, புஜமது புடைத்திட பாடு. பரம்பரை பரம்பரை ஆட்டமாடு, புஜமது புடைத்திட பாடு. தமிழச்சி முளைப்பால் குடித்த நெஞ்சே, தமிழச்சி முளைப்பால் குடித்த நெஞ்சே, உன் காளைக்கும் உரிமையுண்டு கேளு. அடங்கி அடங்கி போனதே சாபம், அடங்கி அடங்கி போனதே சாபம், ஒதுங்கி ஒதுங்கி நின்றதே பாவம். இனி துடித்து எழு நிலம் அதிர்ந்திட வீரம்கொள். அடிமை உடை தணல் பரப்பி நீதியுரை. அறம் அறைந்திட அறம் அறைந்திட உரிமையை கேட்டு வாங்கு. புரட்சி செய் பாரிற்கு இவன் தமிழன் என்று காட்டு, புரட்சி செய் பாரிற்கு இவன் தமிழன் என்று காட்டு. என்றும் அறத்திற்கு மட்டுமே போராடு.